அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம், அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தை நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை சிந்தித்து வருகிறோம். ஐம்பத்தி ஏழாவது பதிகம் இது வறுமை ஒழிப்பதற்கும் வறுமை நிலை நீங்குவதற்கும் உரிய பதிகம். இந்த பாடலினுடைய ஒட்டுமொத்த கருத்து, இந்த பதிகத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்து, இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ வேண்டும் என்ற குடும்ப நிலை கருத்தாக இருக்கிறது. ஒரு குடும்பத்தில் மனைவி எதையெல்லாம் அனுசரித்து நடப்பாள் என்பதை இங்கு கணவன் மனைவியாக சிவனும் சக்தியுமாக இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறார்கள். இந்த உலகத்துக்கு தேவையான சக்தியை, உடலுக்கு தேவையான சக்தியை அன்னை ஆதிபராசக்தி கொடுக்கிறாள். இந்த உலகத்துக்கு தேவையான உயிர்த்தன்மையை சிவபெருமான் கொடுக்கிறார் என்ற நிலையில் இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தான் உயிர் சக்தி கணவனாகவும் உடம்பு சக்தி அன்னையாகவும் இருக்கிறார்கள் என்ற தத்துவத்தை இந்த உலகத்திற்கு விளக்கவே இந்த பாடல் அமைந்திருப்பது ஆக இருக்கிறது. இந்த ஐம்பத்தி ஏழாவது பாடல் மிக அருமையான பாடல். ஏன் என்று சொன்னால், குடும்பத்தில் அடிக்கடி பொருளாதார பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கும். இந்த பொருளாதார பிரச்சனையை தீர்க்க வேண்டும் அப்படின்னா கொஞ்சம் நம்மளாண்ட பொருள் இருந்தாலும் அதிகமாக மாற்ற வல்லமை பெற்றவள் அந்த ஆதிசக்தி. அவளை துதிக்கின்ற பொழுதும், அன்னையினுடைய திருநாமத்தை ஜபிக்கின்ற பொழுதும், அன்னையினுடைய திருப்பாடல்களை பாடுகின்ற பொழுதும் நம்மிடம் இருக்கின்ற குறைவான செல்வங்கள் கூட அதிகமாகும் என்று நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. தொடர்ந்து அன்னையை சிந்திப்பது என்பது நமக்கு கிடைத்த ஆத்ம பேரில் மிகப்பெரிய புண்ணியமும் கூட. எனவே வறுமை நீங்குவதற்கு இந்த பதிகத்தை ஓதி வாருங்கள். பதிகத்தை பார்க்கலாம். ஐயன் அளந்தபடி இருநாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்யும் அறம் செய்யும் முன்னை போற்றி ஒருவர் தம்பால் செய்யும் பசுந்தமிழ் மா பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருள். சிவபெருமான் காஞ்சி மாநகரிலே இரண்டு மரக்கா நெல்லை அன்னையிடம் கொடுக்கிறார். கொடுத்தபோது அந்த காஞ்சி மகா மாநகரத்தினுடைய அரசியாக விளங்கக்கூடியவள் அன்னை.
இன்றைக்கும் போய் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தினுடைய சிவன் கோவிலில் சக்திக்குன்னு தனியாக இடம் இருக்காது. ஏனென்று சொன்னால் சக்தி அங்கு ஆட்சிக்குரியவள், தவம் செய்பவள், அரசி என்று கூறுகிறார். அதனால் சக்திக்கென்று தனி சன்னதி கிடையாது. காஞ்சி காமாட்சி அம்மன் தனியாக ஆட்சி செய்பவளாக இருக்கிறார். இப்போ முப்பத்தி இரண்டு அறங்களை செய்ததாக, முப்பத்தி எட்டு தர்மங்களை செய்ததாக அந்த குறிப்புகள் சொல்கிறார். அந்த இரண்டு மரக்கா நெல்லில் முப்பத்தி ரெண்டு விதமான உலக உயிர்களுக்கெல்லாம் செழித்து ஓங்குவதற்கும் மனித உயிர்களில் தர்மம் ஓங்குவதற்கும் முப்பத்தி ரெண்டு வர வகையான தர்மங்களை அன்னை செய்கிறாள் என்ற கருத்து இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயன் அளந்தபடி இரு நாழி கொண்ட இரண்டு மரக்கா நாழின மரக்கா அந்த உலகம் அண்டமெல்லாம் அண்டமெல்லாம் சிறக்க என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அறம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்பதை தெளிவுபடுத்துகிறார். இன்னொன்று, அறம் செய்யும் உன்னை போற்றுவதற்கு எனக்கு நல்ல தமிழ் கொடுத்திருக்க தாயே அப்படின்னு சொல்றார். அப்படி அந்த தமிழை கொடுத்ததனால் அந்த தமிழை கூட நீ அருளியதுதான். நீ எனக்கு அருள் செய்த செந்தமிழால் உன்னை புகழ்ந்து போற்றி அருளினாய். அதே சமயத்தில் நின் தமிழால் ஒரு இடத்தில் சென்று இருப்பதையும் இல்லாததையும் பாடும்படி வைக்கிறாய். இதுவே உனதுடைய மெய்யருள் அப்படின்றார். இருப்பதையும் இல்லாததையும் எடுத்து ஒருத்தருன்னு சொன்னாதான் நமக்கு அவர் இல்லாமல் உடனே யாரோ ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு அவரை அவரை முடிஞ்சதை உதவி செய்வார். அப்போ இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க அப்படின்ட்டு அம்மனுடைய கவனத்திற்கு எடுத்து செல்லுகின்ற பொழுது அன்னை அதை க பரிபூரணமாக நிவாரணம் செய்வாள் என்பது முன்னோர்களுடைய கருத்து. ஆனால் இதுதான் அன்னையினுடைய மெய்யருள். மெய்யருள் உண்மையான அருள். இல்லாததையெல்லாம் வாரி வாரி கொடுத்து உலகம் செழிப்பதற்கான வேலையை அன்னை செய்து கொண்டிருக்கிறார். அந்த செய்கின்ற வேலைதான் அன்னையினுடைய உண்மையான அருள். வறுமையை நோக்கு போக்குவதற்கும் இல்லாதவர்க்கு உதவுவதற்கும் நல்ல கல்வி கொடுப்பதற்கும் நல்ல செல்வத்தை கொடுப்பதற்கும் தான் அன்னையினுடைய வேலையாக இருக்கிறது. இருக்கிற குறைவான செல்வத்தை பெருக்குவதற்கும் அந்த செல்வத்தை கொண்டு இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் பல வகையான தான தர்மங்களை செய்து அவர்களுக்கு கல்வி கொடுத்து இல்லாமையை போக்கி நல்ல வளமுடன் வாழ்வதற்கான வழியை அன்னை சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பதை, இதுதான் அன்னையினுடைய உண்மையான அருள், அதுதான் மெய் என்று அபிராமி பட்டர் குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.